ஆத்மாவை பின்தொடர்தல். இன்னைக்கு நமக்குள்ள என்ன இருக்கு? ஆத்மா பாரம் எந்த அளவுக்கு இருக்குது? அவனுக்கு இருந்தது அவரை கொல்லவும் அழிக்கவும் தான் அதுக்கு வரான். அவன் வந்தது அவரை கொல்றதுக்கு. ஆனா நித்திய ஜீவனை கையில வச்சிருக்கிற நீங்கள் நானும் ஆத்மாவை எப்படி ஃபாலோ பண்றோம்? ஒரு தடவை சொல்லுவோம், மிஞ்சி போச்சுன்னா 2 தடவை. விஷயம் தெரியுமா? அதுக்கப்புறம் என்ன சொல்லுவோம் தெரியுமா? அது உருப்படாதுங்க, அதுக்கு சொல்லியாச்சு, அதெல்லாம் நரகத்துக்கு போறவங்க, அரகன்சி, ஆர்த்தடாக்ஸ், அவங்கெல்லாம் அவ்வளோதான். இதுக்கப்புறம் நீங்க யார் நியாயம் இருக்கிறதுக்கு? உங்களுக்கு எனக்கு என்ன வேலை? ஒரு பிசாசே திருப்பி திருப்பி வந்துகிட்டு இருக்குது. நாம ஏதாவது ஒரு தடவைக்கு மேல இன்னொரு நாள் சொல்லுவோமா? நமக்கு ஆண்டவர் கொடுத்தது என்ன? நான் சொல்றது எல்லாருக்கும் சொல்லல. உங்க அண்ணன், உங்க தங்கச்சி, உங்க அக்கா, உங்க தம்பி, உங்க கணவன், உங்க மனைவி, உங்க வீட்டுல இருக்கிறவங்க சொந்தக்காரங்க, நண்பர்கள், கூட இருக்கிறவங்க, கூட வேலை பார்க்கறவங்க, இவங்களை ரெகுலரா டெய்லி பாக்குறீங்க. என்னைக்காவது இவங்களுக்கு ஒரு தடவை சொல்லியிருப்பீங்க, அவங்க கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, விட்டுருங்க. கொஞ்ச நாள் ஜோம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். திருப்பி ஒரு சான்ஸ் கிடைக்குதா அவங்களுக்கு போய் சொல்லணும். ஒரு துக்கத்தோட இருக்கிறாங்களா, அந்த நேரத்துல ஆறுதலா ஒரு 4 வார்த்தை. ஒரு வியாதியோட இருக்கிறாங்களா, ஒரு ஜபத்துக்கு போய். நம்ம என்ன சொல்றது, அதெல்லாம் உருப்படாதுங்க. இவங்க சொல்ற வார்த்தை நிறைய பேரை கேள்விப்பட்டிருக்கிறேன். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். அந்த ஆத்மாவை கை கழுவுறதுக்கு நீங்கள் யார்? நம்முடைய வேலை என்ன? சுவிசேஷம் சொல்லுவது. ஆனா அது முளைக்காது, அந்த விதை முளைக்காது, அது அது ஒரு கற்பார நிலம்னு தீர்மானிக்கிறதுக்கு நீங்களும் நானும் யாரு? இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன். இதாவது ஆத்மா பாரம், ரட்சிக்கப்பட்ட ஆத்மா, நம்ம சபைக்கு வந்த ஆத்மா, நம்ம ஊழியத்துல வந்து நம்ம கூட இருக்கிற ஆத்மா ஒரு பின்வாங்கி போனா நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம்? நான் ஒரு ஊழியரோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த மனுஷன் கண்ணில் தண்ணி, பேசும்போதே தண்ணி வருது. எதனால அவர் கண்ணில் தண்ணி வருதுன்னு தெரியல. ஆனா நார்மலா பேசிக்கிட்டு இருக்கிறார். பேசும்போது, ஏன் பாஸ்டர் ரொம்ப உடம்பு சரியில்லையா, ஏதோ கண்ணில் தண்ணியா இருக்குது, ஏதோ தலைவலியா? இல்லை அண்ணே, சபையிலேருந்து ஒரு ஆத்மா போயிருச்சு, ரொம்ப வருஷமா வந்துட்டு இருந்தாங்க, திடீர்னு இப்படி போயிட்டாங்க. தன்னை அறியாமலே அந்த மனுஷன் அழ ஆரம்பித்தார். அழன்ற அவசியம் இல்லை. இன்னைக்கு அழணும். இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு சொல்றேன், யார் அழறா? இன்னைக்கு நம்ம சொல்றது என்ன? ஒன்று போனா கர்த்தர் 100 கொடுப்பார். எல்லாம் சொல்றது போட்டோம், திமிர் பிடிச்சது போட்டோம், ஒன்னு போனா 100 கொடுப்பார். இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றாங்க, போய் அதி வாங்கி மிதி வாங்கி அது திரும்பி வரும். என்ன ஆவி உடையவர்கள் நீங்களும் நானும். தன்னை சபித்து தெரியாதுன்னு சொல்லி தன்னை கேவலப்படுத்தின பேதுருவுக்கு இன்விடேஷன் கொடுக்கிறாரு. பேதுருவை வர சொல்லுங்க. கேட்கிறாரு, என் மேல அன்பா இருக்கிறியாப்பா? அவனை நம்பி தான் ஊழியத்தை கொடுக்கிறாரு. இன்னைக்கு நாம ஒரு தவறு செஞ்சா அத்தோட க்ளோஸ், அவனை பினிஷ் பண்ணிடணும், அவன் ஊழியத்தை மூடிடணும், அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை நாசம் பண்ணிடணும். சபையில ஒருத்தன் தப்பு செஞ்சுட்டா இருக்கட்டும், இங்க நிக்கிற எல்லாருமே தப்பு செய்யாதவங்க தானா? பூர்ண பரிசுத்தவான்கள் தானா? தவறு செய்யட்டும், திருந்துவதற்கான வாய்ப்பு.
பரலோகமே கொடுக்குது, ஏன் நீங்களும் கொடுக்க மாட்டோம்? நம்ம சொல்ற வார்த்தை என்ன? அவங்க உருப்பிட மாட்டாங்க, அவங்கள சபையை விட்டு தள்ளி வைக்க வேண்டாம். ஒருவேளை ஊழியத்துல இருக்கிறவங்க தப்பு செய்யறாங்களா, அந்த ஊழியத்துல இருந்து கொஞ்சம் ஒதுக்கி வைங்க, நல்லது. அந்த ஊழியத்தை விட்டு கொஞ்சம் ஒதுக்கி வச்சு நீங்க கொஞ்ச நாள் வந்துகிட்டு இருங்க. மீண்டும் அந்த இதெல்லாம் சரியான பிறகு திருப்பி இந்த ஊழியத்தை நீங்க செய்யலாம்னு சொல்லலாம். ஒரேடியா அவங்கள ஒளிச்சு தள்ளி, அவங்கள பார்க்கும் போதெல்லாம் மேல நிற்கும் போது மெசேஜ்ல எல்லாம் சாடமாடையா அடிச்சு, இந்த புல்பிட்டை எத்தனை பேரு தங்கள் சுய மாம்சத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்? தங்களுடைய சுய வெறுப்பு விருப்புகளை சொல்ற இடமா புல்பிட்டு? ஒரு மனுஷனுக்கு நீங்க ஆலோசனை சொல்ல விரும்பினாலோ அல்லது கடிந்து கொள்ள விரும்பினாலோ அவனை கண்டம் பண்ண விரும்பினாலோ தைரியமா கூப்பிட்டு தனியா சொல்லுங்க. இந்த ஒரு மனுஷனுக்காக உட்கார்ந்து இருக்கிற மொத்த காங்கிரிகேஷனுக்கும் பேசுறீங்க. நீங்க என்ன சொல்றீங்க? அவனை வச்சு எல்லாருக்கும் சொல்ற அவசியம் இல்லை, அவனுக்கு சொல்லுங்க. அதை விட்டுட்டு அந்த ஆத்மா இனி சபைக்கே வரக்கூடாது, அப்படியே அவனையும் அவன் குடும்பத்தையும் அப்படியே கார்னர் பண்ணி அப்படியே சாடமாடியா பேசி எத்தனை விசுவாசி அழுவு தெரியுமா? எத்தனை விசுவாசி அப்படியே சபைக்கு போனாலே எங்களைத்தான் அவர் எங்களைத்தான் பேசுறாருன்றது எங்களுக்கு நல்லா தெரியுது, அத்தனை பேருக்கும் தெரியுது எங்களை தான் பேசுறாருன்னு. ஆனா சாடமாடையா அடிக்கிறது. அதனால அந்த ஆத்மா ரட்சிக்கப்படுமா? அந்த ஆத்மா அறுப்புண்டு போகுமா? நம் வாயின் வார்த்தைகள் அத்தனையும் அந்த ஆத்மாவை காப்பாற்றுவதற்காக இருக்க வேண்டுமே ஒழிய அந்த ஆத்மா நரகத்துக்கு போறதா இருக்கக்கூடாது. புல்பிட்டிலிருந்து மாம்சத்துல ஒரு நாளும் பேசாதிருங்கள். புல்பிட் என்பது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறதான இந்த உலகத்திலேயே இருக்கிற மேன்மையான ஸ்தலம். இந்த இடம் இருக்குது, இந்த இடத்துக்கு வருவதற்கு ஆண்டவர் உங்களை உருவாக்கி இருக்கிறார் தாயின் கருவிலிருந்து. சர்வ சாதாரணமா இந்த இடத்துக்கு வந்து நம்ம நிக்கல பாருங்களேன். நம்ம பிரசங்கம் பண்ணி 10 பேர் கேட்கறான்றது எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம வீட்லயே நம்ம பிரசங்கத்தை யாரும் ஒரு காலத்துல கேட்க மாட்டாங்க, நம்ம ஏதாவது சொன்னா கேட்க மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம பேசுறத உட்காந்து கொஞ்சம் பேர் கேட்கறாங்கன்னா அந்த உங்களுக்கு ஒரு தகுதியையும் ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி வச்சிருக்கிறாருன்னா இங்க மாம்சத்தை பயன்படுத்துவது எவ்வளவு தப்பு. இங்க ஆவியானவர் தான் பேசணும். அதே நேரத்துல என் வாயின் வார்த்தைகள் எல்லாம் காயம் கட்டுவதாக இருக்கணும். என் வாயின் வார்த்தைகள் கொள்ளுவதாக இருக்கக்கூடாது. புல்பீட்ல உட்கார்ந்துகிட்டு கீழே இருக்கிறவனை வெட்டக்கூடாது. புல்பீட்ல உட்கார்ந்துட்டு கீழே இருக்கிறவனை ஆபரேஷன் பண்றதா இருக்கணும். அதாவது ஒரு ரவுடி வெட்டுவதற்கும் ஒரு டாக்டர் வெட்டுவதற்கும் டிஃபரன்ஸ் இருக்குது. ரவுடி கழுத்தை வெட்டுறானா அவன் சாவணும்னு வெட்டுறான். ஒரு டாக்டர் ஆபரேஷன் பண்ணி ஒரு சதையை வெட்டுறாருன்னா அவன் வாழணும்னு வெட்டுறாரு. இந்த டிஃபரன்ஸ் பிரசங்கத்துல இருக்கணும். ஏன்னா உங்க வாயின் வார்த்தை இருக்குதே, அது இருபுறம் கருக்குள்ள பட்டயம். இந்த பட்டயம் கொல்றதுக்கு வெட்டதா வாழ வைக்க வெட்டுதாங்கிறத நீங்களும் நானும் கொஞ்சம் உட்கார்ந்து ஆலோசனைக்கணும். இன்னைக்கு நான் பிரசங்கம் முடிச்சிட்டு போகும்போது எவ்வளவு நேரம் மாம்சத்துல இருந்தேன், எவ்வளவு நேரம் ஆவியில இருந்தேன்னு கொஞ்சம் சுய பரிசோதனை பண்ணி பாருங்க.
இன்னைக்கு நிறைய பேர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய மாம்சத்தில் இருந்தாலும் தனக்கு விரோதமாக யூதர்கள் எழும்பி நின்றாலும், ஒரு புறம் வேதபாரர்கள், ஒரு புறம் பரிசேயர்கள், ஒரு புறம் கல்ல வச்சுக்கிட்டு இருக்கிற விசுவாசி கல்லு வச்சுக்கிட்டு நிக்கிறான். இவைக்கு இருந்தாலும் ஒரு வார்த்தை கூட சுயமாய் பேசாதபடி என் பிதாவின் சித்தத்தையே செய்தேங்கிறார. அந்த இடத்துக்கு நீங்களும் நானும் வரணும் பாருங்களேன். அதுதான் கர்த்தர் உங்ககிட்ட என்கிட்ட எதிர்பார்க்கிறது. அப்ப அந்த ஆத்ம பாரம் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு எனக்கு இது வரும். என்ன அடிச்சாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, எனக்கு அந்த ஆத்மா போயிடக்கூடாது. என்னுடைய குறைகளையும் என்னுடைய கஷ்டங்களையும் என்னுடைய கோபத்தையும் இறக்கி வைக்கிற இடம் இல்லை புல்பிட். இது என்ன இடம் தெரியுமா? இங்க இருந்து அநேகரை காப்பாத்துகிற இடம். எனக்கும் பின்னாடி முதுகுல 1000 குத்து இருக்கு, என்னை வெட்டி இருக்காங்க. ஆனாலும் என் கையில் இருக்கிற கயிறு அவனை காப்பாற்றுவதற்காக கொடுக்கப்பட்டது. என்ன வெட்டினாங்கன்னா அதை பிரதிபலிக்கிற இடம் கிடையாது இங்க. நானும் வெட்டுவேன், என்ன வெட்டினீங்கல்ல நானும் வெட்டுவேன். இன்னும் ஒரு படி நான் மேல போய் சொல்றேன், உங்களை தவறாய் பேசினவன் கூட அங்க வந்து உட்கார்ந்திருப்பான். உங்களை குற்றப்படுத்தினவன் வந்து உட்கார்ந்திருப்பான். எந்திரிச்சு பிரைஸ் the Lord அப்படிம்பான். வேற வழியே கிடையாது, நீ பிரைஸ் the Lord தான் சொல்லணும். நீ கடும் பாவி, வெளியே போடான் சபையை விட்டு சொல்றதுக்கு வேற யாருக்கும் அருகதை கிடையாது. ஏன்னா அது நீங்க சம்பாதிச்ச சபை இல்ல, கர்த்தர் ரத்தத்தால சம்பாதித்த சபை. மோசேய 3 மாசத்துல கொல்ல பார்த்தான். அதுக்கு பிறகு அவன் எங்க வந்து அந்த ஆத்மா ஆதாயம் பண்றான் தெரியுமா? 120வது வயசுல கண்மலையை அடிக்க வைக்கிறான். 120 இயர்ஸ் அவன் ஃபாலோ பண்ணிருக்கிறான் மோசேய. பின்னாடியே பின்னாடியே ஆதாயம் பண்ணிட்டான் பாருங்க. ஆதாயம் பண்ணி அதுக்கப்புறம் கர்த்தர் மோசே மேல கிருபையா அவன் சரீரத்தை கொண்டு போயிட்டாரு. அப்ப கூட போய் கேட்கறான், மோசேயின் சரீரம் எங்க? ஏன்? இதுக்காக நான் 120 வருஷம் வேலை பார்த்திருக்கிறேன், 120 இயர்ஸ் வேலை பார்த்திருக்கிறேன். இது தந்திரம், அவனுக்குள்ள இருக்கிறது தந்திரம். என்ன தந்திரம்? அதை கொண்டு போய் நரகத்துல எப்படியாவது தள்ளிடணுமே, அந்த ஆத்ம வாரம் உங்களுக்கு எனக்கும் பரலோகத்துக்கு தள்ளணுமேனு வந்தா எப்படி இருக்கும்? ஐயோ, லாஸ்ட் மினிட்லயே அதை நான் காப்பாத்திரணுமே. சிலர்லாம் உங்களுக்கு விரோதமா பேசினவங்க அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு சீரியஸா இருக்கிறாங்கன்னா இங்க உட்காந்து நீங்க என்ன பேசுறீங்க? அவனுக்கு அது நடந்துச்சு. காரணம், எனக்கு விரோதமா பேசினா, ஊழியக்காரனுக்கு விரோதமா பேசினா நடக்குமா? கர்த்தர் அடிச்சு போட்டிருக்கிறாரு. அவனுக்கு இன்னும் இருக்குது. நீ சரியான ஆவி உடையவன் அல்ல. கிறிஸ்துவின் ஆவி எப்படிப்பட்டது தெரியுமா? பதறி போய் ஓடும். இந்த லாஸ்ட் மினிட்ல அவனை காப்பாற்ற முடியுமா? நீங்க போய் நின்னு பாருங்களேன். அவன் கண்ணில் வர தண்ணி இருக்க, அதை அவனை பரலோகத்துக்கு கூட்டு போயிடும். இவ்வளோ பேசின என் ஊழியக்காரன் வந்து நிக்கிறானே, எனக்காக வந்து நிக்கிறாரு, எனக்காக ஜெபம் பண்றாரு ஆண்டவரே. அவன் பொழைக்கிறானோ இல்லையோ நமக்கு தெரியாது, ஆனா அவன் மனம் திரும்பி அந்த ஆத்மா பரலோகத்துக்கு போயிடும். அதுக்கு தானங்க நம்ம ஊழியம் பண்ண வந்தோம். கண்டம் பண்ணணும். எதுக்கு? தப்பு பண்றவனை கண்டம் பண்ணணும். ஆனா அந்த கண்டம்னேஷன் எவ்வளவு தூரத்துல இருக்கணும் தெரியுமா? அவன் சாகுற அளவில் அல்ல, அவன் பிழைக்கிற அளவுல. பிசாசு கிட்ட இருந்தது எப்படி தந்திரம்? எப்படியாவது நரகத்துக்கு கூட்டிட்டு போயிடும்.
இது அவங்ககிட்ட இருந்த தந்திரம். நாம கற்றுக்கொள்ள வேண்டியது, நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இதுல என்ன தெரியுமா? அவனை எதிர்த்து நிற்கிற நாம அவனை காட்டிலும் ஆத்ம பாரம் உள்ளவர்களாக இருக்கணும். அந்த ஆத்மாக்காக அவன் சாகிற வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். சான்ஸ் கிடைக்குமா, சான்ஸ் கிடைக்குமா, சான்ஸ் கிடைக்குமான்னு ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு சான்ஸ் கிடைச்சா விட்டுறக்கூடாது. உங்களுடைய சுயத்தை அங்க கலக்கக்கூடாது. அங்கதான் பிசாசு கொண்டாடுவான். நீ ஏன் போற இப்போ, உன்னை எப்படி பேசினா அவன், உன்னை என்ன பண்ணா, இந்த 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 கசப்பை உனக்குள்ள போட்டுருவான். ஏன்னா இப்ப நீங்க போனீங்கன்னா அவனை காப்பாத்திருவீங்கன்னு அவனுக்கு தெரியும். அப்பதான் நம்ம போகணும். ரைட், போலாம். பேசத்தானப்பா செஞ்ச, அதனால நான் குறைஞ்சிரலையே. இன்னும் சொல்ல போனா அவன் பேசினதற்காக நான் வளர்ந்திருக்கிறேன். கர்த்தர் அவன் நிமித்தம் என்னை உயர்த்திருக்கிறார். தாவீது சொல்றாரு, சீமேயின் பேசின நிமித்தமாவது கர்த்தர் என்னை உயர்த்துவார். அந்த உயர்வை கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டு இருப்பாரு. அதனால நம்ம ஒன்னும் குறைஞ்சிட மாட்டோம். நம்மளை தப்பா ஒருத்தன் பேசுறதுனால, இல்ல ஒருத்தன் நம்ம ஊழியத்தை தப்பா பேசுறதுனாலயோ நம்மை அபிஷேகம் பண்ண அபிஷேகம் மாறாது. நம்மளை அபிஷேகம் பண்ணவர் கர்த்தர். உங்களையும் என்னையும் கீழே தள்ளுறதுக்கு கர்த்தர் ஒருத்தரால மட்டும்தான் முடியும். ஒருத்தன் பேசி கீழே தள்ளிட்டான், ஒருத்தன் வாட்ஸ்அப்ல உங்களை பத்தி தப்பா போட்டு கீழே தள்ளிட்டான், ஒருத்தன் ஃபேஸ்புக்ல போட்டு கீழே தள்ளிட்டானா, உன்னை அபிஷேகித்தவரை விட ஃபேஸ்புக் ரொம்ப, வாட்ஸ்அப் மீடியா ரொம்ப பெருசாயிடும். ஏன்? கர்த்தர் அபிஷேகம் பண்ண எவனையும் மீடியா கீழே தள்ளும்னா கர்த்தரை விட மீடியா பெருசு. நான் சொல்லுவேன், மீடியா விட கர்த்தர் பெருசு. நீ என்ன வேணாலும் எழுது, என்ன வேணாலும் பேசு, உன்னை அபிஷேகம் பண்ணினவர் உன்னை உயர்த்துவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். உன்னுடைய அழைப்பும் உன்னுடைய கிருபா வரங்களும் மாறாதவைகள். அதனால உன்னை யார் பேசினாலும் அதை கசப்பா எடுக்காதீங்க. நாளைக்கு ஒரு நாள் அவனுக்கு நீங்க தேவைப்படுவீங்க. அவன் கஷ்ட நிலைமையில இருக்கான். ஒருவேளை அவன் பிள்ளைக்கு ஒரு ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கும், ஒரு மெடிக்கல் செலவு தேவைப்படும், ஓடி போய் கொடுங்க. அதுதான் அவனுக்கு நீங்கள் காட்டுகிற கிறிஸ்துவினுடைய அன்பு. அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.